விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி போய் 12ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப ராசி அதிபதி 12இல் மறைந்திருந்தால் ஏதாவது கெடுபலன்கள் நடந்து விடுமா அப்படிங்கிற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஆனால் நிச்சயமாக இல்லை. 12ஆம் இடத்தில் இருந்தாலும் குருவினுடைய பார்வையை பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் நற்பலனைத்தும் தரும். ஸோ 8 12 கண்டிப்பாக, அதாவது ஒரு வழி கொடுத்து கொண்டிருந்த விருச்சிகத்துக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு சொல்யூஷன் கொடுத்துரும். ஒரு வழக்கில் இருக்கிறீங்க, அது விடுதலை கிடைச்சிரும். ஒரு பணம் எங்கேயோ ஒரு இடத்துல லாக் ஆகிருந்தது, பணம் வேணும், அது வரவே மாட்டேங்குது. அப்போ இந்த காலகட்டம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், ஏன்னா ராசி அதிபதி 12இல் இருக்கார். அப்போ உங்க மனசு பூரா வெளியே இருக்கும், அதாவது ஊரை விட்டு வெளியே இருக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், டிராவல், ஸோ இப்படித்தான் உங்கள் மனசு போயிட்டுருக்கும். அதுக்கெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையப்பெறும். ஏன்னா நீங்கள் போய் 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க. 12ஆம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடம். ஏதாவது ஒன்றில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையும். அப்போது ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். நீங்கள் போய் 12ஆம் இடத்துல இருக்கிறீங்களா, அப்போது ஹெல்த்தை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். செலவுகள் அதிகமாகும், நிறைய செலவு பண்ணுவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்குறது அல்லது ஏதாவது செலவு என்பது நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அந்த செலவுகளை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். தனம் சார்ந்த விஷயம், ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், தனம். அந்த இடத்தை குரு பார்க்கிறார். அந்த இடத்தின் அதிபதி 8ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். அப்ப குரு எங்க இருந்து பார்க்கிறாரோ அதை வளர்க்கும் அர்த்தம். அப்ப 8ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். அப்போ வழிகள் கொடுத்து கொண்டிருந்த குடும்பத்தில் ஒரு வழி கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ வலியை நிவாரணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் யாருக்காவது குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள், சிறு சிறு தொல்லைகள், அல்லது தன் பேச்சை கேட்கல, ஒரு ஈகோ சம்பந்தப்பட்ட கிளாஸ் இருந்துட்டு இருக்கு, இதெல்லாம் சரி செய்வதற்குண்டான ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும். ஏன்னா குரு தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்ப 8ங்கிறது ஒரு வழி, ஒரு குடும்பத்தில் ஒரு வழி கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அது வலியை நிவாரணம் செய்யக்கூடிய விஷயமாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது இந்த விருச்சிகத்துக்கு சிறப்பு என்பதை புரிந்து கொண்டாலே போதுமானது.
மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த மூன்றாம் இடம். அந்த அதிபதி எங்க போயிருக்காருன்னா அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது தனக்கு ரெண்டாம் இடத்தை தனக்கு மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ மூன்றுக்குரியவன் தனக்கு மூன்று என்கின்ற வளர்ச்சியில் இருக்கிறதுனால தைரியத்தையும் வீரியத்தையும் வலுப்படுத்தும், சாதிக்கக்கூடிய மனப்பான்மை உருவாக்கும். அதாவது எப்படி இருக்குன்னா, ஒரு மந்தமாக ஒரு டல்லாக இருந்த விஷயங்களை இப்போ இல்லை எடுத்து, அதாவது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அதை வேண்டான்னு தூக்கி போட்ட விஷயங்கள்ல இப்போ எடுத்து அதை செஞ்சு வெற்றி பெறணும் அப்படிங்கிற முனைப்போடு செயல்படுத்தி வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். விற்பனை சூப்பராக இருக்கும், படு ஜோராக நடக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன் அதை ஸ்ட்ராங்காக சொல்கிற இந்த இடத்துலன்னா, புதன் வலிமையாக இருக்கிறது. புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வியாபாரத்தன்மை, அந்த வியாபார நுணுக்கங்கள்ங்கிறது சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ராகு இருக்கு, நொய்யு நொய்யின்னு இருக்கும். ஹெல்த்தில் ஏதாவது ஒரு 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 தொந்தரவு இருப்பதை போன்ற ஒரு ஃபீலிங்காவது கொடுத்து கொண்டு இருக்கும். ஏன்னா ராகு உட்கார்ந்துருக்கார். சுகஸ்தானத்தில் ஒரு ராகு, நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ஒரு பாம்பு உட்கார்ந்துருக்கு. பாம்பு அப்படின்னாலே ஒரு பயம்தான் நமக்கு. ஸோ அந்த இடத்துல ராகு எங்க இருக்காரோ அந்த இடத்தில் ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு. அப்போ வீட்டில் ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும். ஸோ வீட்டை விட்டு வெளியில் போயிடலாமா, வெளிநாட்டுக்கு போயிடலாமா, வெளி ஊருக்கு போயிடலாமா அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கும். விற்காத நிலங்கள் ஒரு விற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அது விற்கக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாக்கும். வித்துரும். ஏன்னா குரு பார்க்குறார், எட்டாம் இடத்திலிருந்து பார்க்குறார், வழியிலிருந்து பார்க்குறார். ஸோ சில விஷயங்கள் ராகுவால் நன்மை நடக்கக்கூடிய, ஏன்னா வீடு நீங்கள் கட்டணும், வீடு அமைக்கணும்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும்னு நினைப்பீங்க. பெருசாக விஸ்திரமாக பெரிய ஹாலாக இருக்கணும், பெருசாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை தான் உருவாக்கும். ஏன்னா ராகுன்னா பிரம்மாண்டம், ராகுன்னா பெருசு. அப்போது பெரிதாக இடம் வாங்கினாலும் பெருசாக வாங்கணும், சிறுசாலாம் இருக்காது, நாம் பெருசாக வாங்கணும். ஒரு விவசாய நிலம் வாங்கணும். ஸோ இந்த மாதிரியான ஆசைகளை தூண்டக்கூடிய அமைப்பிற்கும் அதை செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும்.
அஞ்சாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். 3க்கும் 4க்குரியவன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சூரியனுடைய பார்வை பெற்றிருக்கிறது, புதனுடைய பார்வையும் பெற்றிருக்கிறது. ஸோ 5 11 கனெக்ட் ஆகுது. 5 11 கனெக்ட் ஆனாலே சூப்பர்னு அர்த்தம். இயற்கையாகி இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் நல்ல விஷயங்கள் இந்த விருச்சிகத்துக்கு குழந்தைகள் மூலமாக நடக்க இருக்கிறதை கண்கூடாக பார்க்கலாம். குழந்தை வேலை வாய்ப்புக்காக அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா டக்குன்னு கிடைச்சிரும் ஒரு வேலை வாய்ப்பு. இப்போ படித்து முடிக்கிறாங்களா, வேலை கிடைச்சிரும். இந்த கோர்ஸ் தான் படிக்கணும், ஒரு டெக்னிக்கல் கோர்ஸ் எடுத்து படிக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் MBA படிக்கணும், அல்ல MBA சார்ந்த துறையில் போகணும். ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட, ஒரு மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட, ஒரு HR சம்மந்தப்பட்ட, ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு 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 கோர்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த மாதம் நிச்சயமாக உருவாக்கும். ஒரு அதிகாரத்துக்கு போகணும், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் செயல்படுத்தணும், தலைமை பண்புக்கு போகணும், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். குழந்தைகளால் நன்மை பயக்கக்கூடிய நல்ல மாதம். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப எதிரி தொல்லைகள் உண்டு, கிரியேட் பண்ணக்கூடாது. நீங்க தேவையில்லாத இடத்துக்கு போனீங்கன்னா அங்க உங்களுக்கு எதிர்ப்பு காமிக்கும், பகை காமிக்கும். எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை பேசிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆறாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கிறார். ஆறாம் அதிபதி செவ்வாய் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ எதிரி உருவாக்கிக்குவீங்க. யார் உருவாக்குறது? நீங்க தான். லக்னாதிபதி நீங்களே தான், அதே செவ்வாய் தான். ஆறாம் அதிபதியும் அதே செவ்வாய் தான். அப்போ எதிரிகளை தாமாகவே உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத எதிரிகளை போகாதீங்க. வம்பு வழக்கு சண்டை சச்சரவுக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். ஆனால் வேலை கிடைக்கும். ஆறாம் இடத்துல என்ன இருக்கு? வேலை இருக்கு. அப்போ வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கிறது ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு. அப்போ புதனும் சூரியனும் இணைவு பெற்றிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சூரியன் புதன் இணைந்தாலே புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். அது 11ஆம் இடத்தில் இருக்கிறது சூப்பர், ஒரு அற்புதமான அமைப்பு. 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்திலிருந்து 11ஆம் அதிபதி உச்ச பலத்தோட வலிமையா இருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம். சார் எப்படி சார் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்? 8ஆம் அதிபதியும் அதே புதன் தானே. அப்ப 8ஆம் அதிபதி வலிமை இருக்கார், 11ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். 8 11 கனெக்ட் ஆனாலே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், திடீர் லாபத்தை கொடுக்கும். அப்ப செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதம் லாபத்தை எதிர்பார்க்கலாம், புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். சூரியன் 10ஆம் அதிபதி 11 இருக்கும்போது அதிகாரம் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும்.
இது ஒரு நல்ல சம்பவம் அல்லவா? உங்களுக்கு டக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு, ஒரு அடுத்த ஒரு படிக்கு போகும்போது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம், ஆனந்தம். ஸோ அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பதவி உயர்வு அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது வெளியில், அதாவது ஸ்டேட் டு அதர் ஸ்டேட் மாறக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு உண்டு. அப்போது இந்த மாதம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். வெளிநாட்டு தொடர்பு சூப்பராக இருக்க போது, யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டு தொடர்பை உருவாக்கிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம். நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா உங்க ராசிநாதன் 12ல மறைஞ்சிருக்கார். ஸோ அதனால செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது விரயத்தை கட்டுக்குள் வைக்கும், கோபம் ஆக்ரோஷம் இல்லாமல் பார்த்து கொள்ளும், நினைச்சது நடக்கும், மனசு நல்லா இருக்கும். அப்போ செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுவது இந்த விருச்சிகத்துக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்லது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.